நண்பர்களே, லைவ் வீடியோ போடலான்னு பார்த்தா ஆனால் இங்கே நெட்வொர்க்கே இல்லை.
என்னாச்சு?
அதனால் வீடியோ போட்டால் அப்புறம் அப்லோட் பண்ணலான்னு பார்க்குறோம். நம்ம பார்க்குறது பார்க்கிங் ஏரியா, தமிழக வெற்றி கழக மாநாடோட பார்க்கிங் ஏரியா.
மெயின் பார்க்கிங் ஆட்டோ என்னாச்சு?
அதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே மாநாடு கிரவுண்டு.
வாங்க, காரு, வேனு, பஸ் எல்லா வெஹிக்கிளும் மெயின் பார்க்கிங் தான். காரியப்பட்டு வந்த வெஹிக்கிள் எல்லாமே பிரிக்க
இப்போ எத்தனை வேன் உள்ளே போகுதுன்னு நம்ம நேரடியாகவே பார்ப்போம்.
இது 55 போட போட.
காலையிலேருந்தே நிறையா வாகனம் போயிருக்கு. இப்போ நம்ம வந்த பிறகு எவ்வளோ வாகனம் போகுதுன்னு நேரடியாக பார்ப்போம்.
கிரவுண்டுக்கு போக சொல்லுங்க. கிரவுண்டுக்கு போக சொல்லுங்க. எடுத்து வா.
உள்ள போட.
929528.
என்னாச்சு? TN 55க்கு என்னாச்சு? போட்டுக்க உள்ள.
தருமபுரி சாந்தன் பிறப்பு.
TN 29 வாங்க, லெப்ட்ல வாங்க. அப்படி அப்படியே லெப்ட்ல வந்து அப்படி சுத்தி வாங்க.
பார்க்கிங் என்ட்ரன்ஸ் 1.
அப்படி அப்படி சுத்தி போங்க.
ராகுல் மாமந்தூர்
பக்கத்துல எக்க விடாதீங்க. பக்கத்துல எக்க விடாதீங்க.
87 முன்னாட போங்க.
போலீஸ் தவிர இந்த மெயின் என்ட்ரன்ஸ்ல யாருமே இருக்கக்கூடாது.
78999 சேர்ந்து போ தம்பி,
எல்லாமே வெளியே கொஞ்சம் மெயின் உள்ள உள்ள போயிருங்க, கிரவுண்டுக்குள்ள போயிருங்க.
சேர்ந்து முன்னாட போயிருங்க, கிரவுண்டுக்குள்ள போயிருங்க.
ஸ்டேஜுக்கு முன்னாடி போயிருங்க, ஸ்டேஜுக்கு முன்னாடி போயிருங்க. வந்து இறங்குற இடத்துல தயவு செய்து யாருமே நிற்க கூடாது. பப்ளிக் யாருமே நிற்க கூடாதுங்க. எங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணிட்டு கூடாது. நேரம் போங்க, அப்படி நேரம் போய் வெஹிக்கிள் விட்டு போங்க. அப்படி பாட்டுக்கு போயிடலாம். எங்க அந்த காரியம் ஆர்வம் இருந்து திரும்பிக்கலாம்ல, எதுக்கு உள்ள வரீங்க? மற்ற போற வெஹிக்கிள் எல்லாம் கடைசியில் போயிருங்க, லாஸ்ட்ல வாங்க. அந்த கார் வாங்க முடியும் நேரம். அப்படி லெஃப்ட்ல வந்துடலாம்.
அகல்யா எடுத்து வா. 8168 சேர்ந்து வா தம்பி. அகல்யா எடுத்து வா தம்பி. தருமபுரி சாந்தன் பிறப்பு பார்க்கிங் என்ட்ரன்ஸ் வாங்க தம்பி. பார்க்கிங் என்ட்ரன்ஸ் ஒண்ணுக்கு வாங்க. திருமலைவேல் முன்னாட போ, சேர்ந்து போ தம்பி, சேர்ந்து போங்க. 3759 சேர்ந்து போங்கப்பா.
வாங்க, காரு காரு வாங்க. எல்லாமே லெஃப்ட் தான். எல்லா வெஹிக்கிளுமே இடது பக்கம் தான். கார்பரேட் சைட்ல இருந்து வர வெஹிக்கிள் எல்லாமே இடது பக்கம் தான் இருங்க. முடிஞ்ச போயிருங்க.
4377 சேர்ந்து போ தம்பி.
என்னாச்சு TN 13 என்னாச்சு?
999 சேர்ந்து போங்க தம்பி. இந்த திரும்புற இடத்துல கொஞ்சம் ஓரமா நின்னுங்க. வாலண்டியர்ஸ் கொஞ்சம் பாரு தம்பி.
13.
இந்த ப்ரொஜெக்டர் முன்னாடி இருக்கிற வாலண்டியர்ஸ் பாரு, திரும்புற இடத்துல நிக்கிறாங்க பாரு. சரிம்மா சரி. கரூர் மாவட்டம் பிரதீப், கரூர் மாவட்டம் பிரதீப் என்ட்ரன்ஸ் வாப்பா, பார்க்கிங் என்ட்ரன்ஸ் வாங்க. 0007 முன்னாடி போங்க, சேர்ந்து போங்க தம்பி. இந்த ஐஸ்கிரீம் வண்டி சேர்ந்து போ. வாலண்டியர்ஸ் கொஞ்சம் பாருங்கப்பா, சாப்பிட்டவங்க எல்லாம் கொஞ்சம் முன்னாடி வந்து நின்னுங்க. வாலண்டியர்ஸ் சாப்பிட்டவங்க கொஞ்சம் முன்னாடி வந்து நின்னுங்க. அந்த டேர்னிங்ல இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் திருப்பி விடுங்க. இந்த சாந்தன் பிறப்பு மெயின் ரோடு வாங்க தம்பி. சாந்தன் பிறப்பு 5321 கொஞ்சம் வேகமா போங்க. வண்டியோட சேர்ந்து போ தம்பி, கேப்போட போ, கேப் விடாத. 9396 கேப் விடாம போ தம்பி. எப்ப திரும்புற இடத்துல நிக்காதீங்கப்பா, திரும்புற இடத்துல வண்டி நிக்காதீங்க. 7097 உள்ள போய் தான் வரணும், கிரவுண்டுக்கு போங்க. உதயா கிரவுண்டுக்கு போ தம்பி. 4929 கிரவுண்டுக்கு போங்க, கேப் விடாம போங்க. 8996.
என்ன ரெண்டு ஆட்டோ எல்லாத்தையுமே இது பண்ணிருக்கீங்க. ஆட்டோ
9997 முன்னாட போங்க. 9997
கிரவுண்ட்ல
MA சாமி வாபா. 9997 எடுங்க, முன்னாட போங்க. இப்ப நடந்து போறவங்க கிரவுண்டுக்குள்ள கொண்டு போங்கப்பா தம்பி.
ஆட்டோ
நடந்து போறவங்க கிரவுண்டுக்குள்ள போட்டு போங்க. 0200 வாங்க. 0200 முன்னாட போங்க. 0200 முன்னாட போங்க.
உங்க ஆட்டோ உள்ள போனது இன்னும் இறங்கி நடந்து ஆட்டோ உள்ள போனது.
தம்பி வாலண்டியர்ஸ் கார் உள்ள போக கூடாதுங்க, உள்ள போக கூடாதுங்க. நேரா வாங்க தம்பி, நேரா வா,
உள்ள பைக்கு இடம் இல்லை.
நேரா வாங்க.
உள்ள கிரவுண்டு போடுங்க. ஆட்டோ சார் தள்ளி விடுங்க, அனுப்பிடுங்க. ஆட்டோ உள்ள வர முடியாது. எல்லாமே கிரவுண்டுக்குள்ள அனுப்பிடுங்க. ஒரு இறங்கி நடந்து போட்டோம்.
சரண் சேர்ந்து போ தம்பி. ஒயிட் கலர் கார் சொல்லிட்டே இருக்கா, அப்புறம் எப்படி ரைட்ல கட் பண்றீங்க?
ஆட்டோ உள்ள விடாதீங்க.
ஏப்பா சொன்னா கேட்க மாட்டீங்களா?
போட்டு லெப்ட்ல போட்டோம்.
சொல்லிட்டே இருக்கா, நேரா வாங்கன்னு சொல்றோம்ல.
ஆட்டோ லெப்ட்ல போனோம்.
வாங்க, எடுங்க வண்டி, ரிவர்ஸ் வாங்க, ரிவர்ஸ் வாங்க, ரிவர்ஸ் வாங்க தம்பி.
போட்டு போட்டுருங்க. என்னாச்சு பாருங்க.
சார்
இந்த கார் என்னாச்சுங்க?
அது எமர்ஜென்சி பார்க்கிங் தம்பி.
லெப்ட்ல வாங்க, லெப்ட்ல வாங்க, வாங்க லெப்ட்ல பாருங்க, பாருங்க. வாங்க, லெப்ட்ல வந்துருங்க. வாங்க, நேரம் வாங்க, நேரம் வாங்குங்க. இந்த பைக்கில் நேரம் வாங்க. TN 47 நினைக்க உள்ள கிரவுண்ட்ல வந்து வெளியே போனா கிரவுண்டுக்கு உள்ள போயிட்டு லாஸ்ட்ல போய் ரைட்ல
ஏப்பா அந்த கோபிநாத் வாட்டர் நேரா வாப்பா. என்னப்பா பண்ற? நேரா வா, உள்ள போக முடியாது, வா நேரா வா. கோபிநாத் வாட்டர் நேரா வாங்க.
என்னாச்சு?
TN 79 B
TN 47 47 ஒண்ணு போயிருங்க.
363 எடுத்து வாங்க, வண்டி வெளியே கொண்டு வாங்க.
லாஸ்ட்ல போயிருங்க.
363
ஒரு லாஸ்ட்ல போய் TN 47 கடைசியா போய் வந்து நீங்க மதுரை போனா லாஸ்ட்ல உள்ள போய் ரைட்ல போங்க.
TN 79 B 363 எடுத்து வாங்க வெளியே.
உள்ள போய் ரைட்ல போயிருங்க. போடுங்க.
தம்பி கேப் விடாம போ, கேப் விடாம போ தம்பி. 7861 முன்னாட வாங்க.
வாங்க. கார் எல்லாமே உள்ள இறக்கி விட்டுருங்க.
6929 முன்னாட வாங்க.
வாலண்டியர் வெஹிக்கிள் அதிகமா இருக்குது.
0801
வர்ற வெஹிக்கிள் கார் எல்லாமே ஃப்ரீ தான். அப்படியே ஃப்ரீல விட்டா தள்ளி விடுங்க. வாலண்டியர்ஸ் கொஞ்சம் தள்ளி விடுங்கப்பா. வெஹிக்கிள் அங்க கண்டினியூ இருக்குது. வாலண்டியர்
தம்பி வாலண்டியர் ரெண்டு பேரும் இங்க பாரு, இந்த பக்கம் பாருங்க.
வாங்க, வாலண்டியர்ஸ் வெயில் அடிக்குது, கொஞ்சம் வாங்க.
இந்த பக்கம் காரு வந்துச்சுன்னா கொஞ்சம் சொல்லுங்க.
கொஞ்சம் வாலண்டியர்ஸ் தள்ளி விடுங்க.
அந்த நிக்காம போயிட்டு
உள்ள இழுத்து விடுங்கப்பா. உள்ள வாங்கி விடுங்க.
லெப்ட்ல வாங்க, ஒருத்தர் வாங்க இந்த பக்கம். 6026 எடுத்து வா தம்பி விநாயகா, நேரா வா.
வாங்க வாங்க, லாக் பண்ணிக்கோப்பா. என்னாச்சுப்பா?
மிச்சவங்களாம் எங்க தம்பி? தம்பி இங்க நின்னவங்களாம் எங்க மிச்சவங்க? ஒரு ரெண்டு மூணு பேர் இங்க வர சொல்லு, முன்னாடி வர சொல்லு. அந்த கார்னர் நின்றுருக்காங்க பாரு, கார்னர் நிக்கிறவங்களெல்லாம் உள்ள தள்ளணும், கிரவுண்டுக்குள்ள தள்ளணும். இப்ப கார்னர்ல 10-20 பேர் நின்றுட்டே இருக்காங்க பாரு. 4659 போங்க, முன்னாட போங்க.
ரைட், ஓகே, ஓகே. அடுத்த லெஃப்ட்ல போயிருங்க. அப்படியே லெஃப்ட்ல போயிருங்க. பேரிகேட் லாக் பண்ணிருங்க.
லாஸ்ட் பேர் தம்பி 4659.
எல்லாம் லெஃப்ட்ல போயிருங்க, லெஃப்ட்ல போயிருங்க. கார் வண்டி லெஃப்ட்ல போட்டோம். அப்படியே லெஃப்ட்ல தள்ளி விடுங்க பாருங்க. வாலண்டியர் அந்த TN 24 எல்லாமே லெஃப்ட்ல தள்ளி விடுங்க.
Black colour car left வாங்க. பிளாக் கலர் கார் லெப்ட் திருப்பிடு தம்பி. நெப்போலியன் பிளாக் கலர் கார் திருப்பிடு.
மல்ல கட்டாதீங்க. இந்த ஒரு வண்டிக்காக எல்லா வண்டியும் இருப்பாரு. வேற பண்ணி ஹெல்ப் போங்க. போங்க பேரிகேட் பண்ணுங்கப்பா. பாருங்க பேரிகேடை எல்லாமே பேரிகேடை ஓப்பன் பண்ணி விட்டோம். ஒரு
வண்டியில நேரா விடாதீங்க, கார்களெல்லாம் நேரா விடாதீங்க, லெப்ட் விடுங்க. இந்த பார்க்கிங் என்ட்ரன்ஸ் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனிங்க, நேரா விடாதீங்க, எல்லாம் லெப்ட் விடுங்க.
பேரிகேட் லாக் பண்ணுங்கப்பா. லாக் பண்ணுங்க, லாக் பண்ணுங்க. பேரிகேட் போட்டு தம்பி, வெரி குட். லாக் பண்ணிருப்பா.
நெப்போலியன் காரை நேரா விடாதீங்க, எல்லாம் லெப்ட் விடுங்க.
போடுறேன். அந்த எண்ணூத்தி 54 என்னாச்சு? எப்படிங்க என்னாச்சுங்க? லெப்ட்ல போடுறோம்.
இந்தியா கார் வாங்க, லெப்ட் வாங்க. இந்தியா கார் லெப்ட் எடுத்து வாங்க, லெப்ட் எடுத்து வாங்க. இந்தியா கார் லெப்ட் எடுத்து வாங்க. 0385 முன்னாட வா தம்பி.
வாங்க வாங்க, அப்படியே எல்லாம் ஏற்கனவே இடம் பக்கம் தான். வாங்க, எல்லாமே பார்க்கிங் உள்ளதான். வாங்க, அப்படியே நேரம் வாங்க. பாருங்க,
8095 எடுத்து போப்பா, முன்னாட போப்பா, சேர்ந்து போங்க, சேர்ந்து போங்க.
அந்த பேரிகேடுக்குள்ள உள்ள ஒரு வண்டி வந்து பாருங்க. TN 33 அந்த வண்டியில அப்படி வரக்கூடாதுங்கப்பா. வாலண்டியர்ஸ் பேரிகேட் போட லாக் பண்ணுங்க.
0385 சேர்ந்து வாங்க.
போடலாம், போடுங்க. அந்த TN 33 வண்டி வெஹிக்கிள் பாருங்க. அந்த வெஹிக்கிள லெஃப்ட்ல தள்ளி விடுங்க.
இந்தியா கார் வாப்பா, எடுத்துட்டு வாப்பா தம்பி. 9599, 9599 லாஸ்ட் போனோம். 9599 லாஸ்ட் போனோம்.
வாங்க, பக்கத்துல உள்ள இறக்கி விடுங்க, வண்டியில பக்கத்துல இறக்கி விடுங்க லெஃப்ட்ல. வாங்க, வெஹிக்கிள் எல்லாமே லெஃப்ட் தான். இந்த டூ வீலர் என்ன உங்களுக்கு இடது பக்கம் போனா போயிடுவாங்க. போடுங்க, வர்ற காரை எல்லாமே லெஃப்ட்ல அனுப்பி விடுங்க, போட்டு உள்ள.
ரஜித் குமார் சதீஷ் வாப்பா, பார்க்கிங் என்ட்ரன்ஸ் வாங்க.
வாங்க, திருப்பதி, எதை பக்கம்? சாப்பாடு, வா, ரைட், வாங்க, வாங்க, வாங்க. சரி. வாங்க, முன்னால வாங்க. முன்னால, முன்னால வாங்க. என்னாச்சு? சாப்பாடு எல்லா வேலையும் இறக்கி வாங்க, சீக்கிரம் வாங்க. வர்ற வெஹிக்கிள், காரு, வேன் எல்லாமே இடது பக்கம் தான். காரு சேர்ந்து வர்ற வெஹிக்கிள் எல்லாமே இடது பக்கம் தான். அப்படியே ஸ்பீட் உள்ள லாஸ்ட்ல இருங்க.
வெயிலில் நிற்க முடியல. இன்னும் வாகனங்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது.
மெயின் கேட்டு பக்கத்துல.
நான் நிற்கிற இடம் வெயிலாக இருக்குது. அதனால் அடுத்து மாநாட்டு பந்தலுக்குள்ள போய்
எல்லாமே ஃப்ரீ லெஃப்ட் தான். காரு, வேனு, பஸ் எல்லாமே ஃப்ரீ லெஃப்ட் தான். உள்ள லாஸ்ட்ல பாருங்க.
நேரா போங்க, நேரா போங்க.
வாங்க.
நேரா போங்க தம்பி, நேரா போங்க.
கார் எல்லாமே TN 69.